Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வான் சட்டியில் எண்ணெய் விட்டது ஹீட் ஆனதும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை உருவி போட்டாச்சு. ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நல்லா இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து 1 கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கோம். 1 கிலோ சிக்கனுக்கு தேவையானது பார்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி ஒரு தக்காளி சின்ன சைஸ் தக்காளி நல்லா வதங்கினதும் பார்த்திங்கன்னா இதிலே வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்திடலாம். சிக்கன் சேர்த்திட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி தோசை சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா பாருங்கள். கறி மசாலா பொடி தான் நான் போடுறேன். கறி மசாலா பொடி 2 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், அவ்வளோதாங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்த்தலை. இது நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இதுலேயே தண்ணி நல்லா விட்டு வருது. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிட்டோம்னா சூப்பராக வெந்து வந்துடும். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.